மாரி செல்வராஜோடைய இயக்கத்தில் துருவ் விக்ரமுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த பைசன் திரைப்படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் பாராட்டு மழையை குமிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் நம்ம மாரி செல்வராஜுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணியிருந்தார். இப்போது சூப்பர் ஸ்டாரை அடுத்து நிறைய பிரபலங்கள் வந்து மாரி செல்வராஜுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இயக்குனர் cheran அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பரியேறும் பெருமாளுக்கு பிறகு மாரி செல்வராஜ் தம்பியின் ஆகச்சிறந்த படைப்பு பைசன். நேர்த்தியான கதையமைப்பும் கதாபாத்திரங்களும் ஆச்சரியப்படவும் கைத்தட்டவும் மெய்சிலிர்த்து கண்ணீரையும் வரவழைத்தது. கபடி விளையாட்டு என்பது பழக்கப்பட்டதுதான், ஆனால் அந்த கபடி வீரனை சுற்றியுள்ள உலகம் புதுசு. எந்த முன்னேற்றமும் யாருக்கும் இங்கே அவ்வளவு சுலபமாக கிடைப்பதில்லை என்பதையும், நம்மை பாதுகாக்க வேண்டிய சமூகத்தில் நாம் நமது அடையாளங்களால் எங்கே திக்கற்று நிற்கிறோம் என்பதையும் பார்ப்போர் அனைவரும் யோசிக்கும்படி செய்துவிட்டாய் தம்பி, வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அழகான வரிகளால் மாரி செல்வராஜ் அவர்களை பாராட்டி தள்ளியிருக்காரு cheran அவர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.